இந்த உலகத்தில் Tallest building, மிக உயரமான கட்டிடம் எதுன்னு கேட்டால் யார் வேண்டாலும் சொல்லுவாங்க என்ன, அது என்ன துபாயில் இருக்கக்கூடிய Burj khalifa தானே என்று அசால்ட்டா பதில் சொல்லுவாங்க. ஆனால் அருமையானவர்களை, உண்மைதான். இப்பொழுது கரண்ட் சிச்சுவேஷன்ல மிக உயரமான கட்டிடம் வந்து Burj khalifa தான். ஆனால் இது இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் நீடிக்க போகுது. என்று சொன்னால் புரூஜ் ஹலீஃபாவை விட மிக உயரமான இரண்டு கட்டிடங்கள் தற்பொழுது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அது முழுமையாக கட்டப்பட்டுருச்சு என்று சொன்னால் Burj khalifa உலகத்தில் மிக உயரமான கட்டிடம் என்ற பேரிலிருந்து எடுபட்டு விடும். அது என்ன கட்டிடங்கள், அது யாரு கட்ட போறா, அந்த கட்டிடத்துடைய உயரம் என்ன, அந்த ப்ரொஜெக்ட் எப்படியாப்பட்டது, எவ்வளோ செலவழிச்சு கட்ட இருக்கிறாங்க என்ற ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த பதிவில் நாங்கள் பார்ப்போம். சேனலுக்கு ஃபெஸ்டோட வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிக உயரமான கட்டிடம் எதுன்னு சொன்னால் பாலைவனத்தில் கட்டப்பட்ட துபாயுடைய Burj khalifa தான். இந்த Burj khalifa தான் தற்பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய Tallest building என்ற பெயரை பெற்றிருக்குது. 2004 இந்த Burj khalifa கட்டப்பட்டு 2010 ஜனவரி 4ஆம் தேதி இந்த புரூஜ் ஹலீஃபாவுடைய திறப்பு விழா நடந்தது. இந்த புரூஜ் ஹலீஃபாவுல 163 மாடிகள் இருக்குது. 828 மீட்டர், அதாவது 2717 அடிகள் உயரம் கொண்டது தான் இந்த Burj khalifa. இந்த 163 மாடிகள்ல 124, 125வது மாடி தான் வியூ பாயிண்டுடைய மாடி என்பதாக சொல்லப்படுது. இதே போல இந்த புரூஜ் ஹலீஃபாவுடைய 148வது மாடி தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிக உயரமான வியூ பாயிண்ட் என்பதாக சொல்லப்படுது. 148வது தான் உயரமான வியூ பாயிண்ட் சொன்னால் 163வது மாடி எவ்வளவு உயரத்தில் இருக்குது என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த புரூஜ் ஹலீஃபாவில் ஒரே சந்தர்ப்பத்தில் 35,000 பேருக்கு தங்க முடியும். இதே போல இந்த புரூஜ் ஹலீஃபாவில் 26,000 லைட்ஸ்கள் இருக்குது. இதன் காரணமாகத்தான் நாங்கள் பார்க்கலாம் வித்தியாசமான பல நிறங்கள், பல டிசைன்கள் இந்த புரூஜ் ஹலீஃபாவின் மூலமாக வெளிப்படும். இப்படியாப்பட்ட ஒரு வித்தியாசமான அமைப்புல தான் இந்த Burj khalifa கட்டப்பட்டிருக்குது. இந்த புரூஜ் ஹலீஃபாவை கட்டுறதுக்கு 1.5 பில்லியன் அமெரிக்கன் டாலர் செலவாகி இருப்பதாக சொல்லப்படுது. சரி, இவ்வளவு பிரமாண்டமான உயரமான புரூஜ் ஹலீஃபாவுக்கு டஃப் கொடுக்கிற இன்னொரு கட்டிடம் கட்டப்படுதான்னு பார்த்தால் ஆமா, கட்டப்பட்டு கொண்டு தான் இருக்குது. அது எங்க கட்டப்படுதுன்னு பார்த்தால் Saudi Arabia வுடைய ஜித்தாவுல தான் கட்டப்படுது. இந்த டவருக்கு Kingdom tower அல்லது Jeddah tower சொல்லப்படுது. Burj khalifa 828 மீட்டர் தான் உயரம். ஆனா இந்த Jeddah tower வந்து 1000 மீட்டர், அதாவது 1 கிலோமீட்டர் 3128 அடி உயரம் கொண்டதாக கட்டப்பட இருக்குது. 3281 அடிகள் உயரம் கொண்டதாக இது கட்டப்பட இருக்குது. இது கட்டப்பட்டுருச்சுன்னு சொன்னால் Burj khalifa உலகத்தில் இருக்கக்கூடிய உயரமான இரண்டாவது கட்டிடம் என்ற பேருக்கு வந்துடும். இந்த ஜித்தா டவர்ல எத்தனை மாடிகள் இருக்குதுன்னு பார்த்தால் 167 மாடி. புருஜ் ஹலீஃபாவில் 163, அதை விட எக்ஸ்ட்ராவா 4 மாடிகள் இந்த ஜித்தா டவர்ல கட்டப்பட இருக்குது. இந்த ஜித்தா டவர் வந்து 2013வது வருடமே கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பில்டிங்கை வடிவமைச்சது யாருன்னு பார்த்தால் அமெரிக்காவுடைய புகழ்பெற்ற ஆர்கிடெக்ட் ஆட்ரியன் ஸ்மித் தான். இவர் யாருன்னு பார்த்தால் இவர் தான் புருஜ் ஹலீஃபாவைக்கும் டிசைன் அமைச்சவர். அந்த புருஜ் ஹலீஃபாக்கு டிசைன் அமைத்த ஆட்ரியன் ஸ்மித் தான் இந்த ஜித்தா டவருக்கும் டிசைன் அமைத்திருக்கிறார். இந்த ஜித்தா டவரை கட்டுறதுக்காக வேண்டி Saudi Arabia ஒதுக்கி இருக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தால் சவுதி ரியாதுல 100 பில்லியன், அதாவது அமெரிக்கன் டாலர்ல 26 பில்லியன் அமெரிக்கன் டாலர். புருஜ் ஹலீஃபாவை கட்டுறதுக்கு வெறுமனவே 1.5 பில்லியன் அமெரிக்கன் டாலர் தான் செலவாகிச்சு. ஆனால் இந்த ஜித்தாவுடைய டவரை கட்டுறதுக்காக வேண்டி 26 பில்லியன் அமெரிக்கன் டாலரை சவுதி அரேபியாவுடைய அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறார்கள். இந்த டவருடைய டிசைனை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஒரு முள் வானத்தை தொடுவது போல இருக்கும். இந்த டிசைன்ல தான் இந்த டவர் அமைக்கப்பட இருக்குது. ஆனா இதுலயும் ஒரு முக்கியமான விடயம் இருக்குது. என்னன்னு சொன்னால் புருஜ் ஹலீஃபாவுடைய மார்க்கெட்டை உடைக்கிறது வந்து இந்த Jeddah tower. இந்த ஜித்தா டவருடைய மார்க்கெட்டை உடைக்கிறதுக்கு இன்னொரு கட்டிடமும் தற்பொழுது கட்டப்பட்டு கொண்டிருக்குது. அது எங்கன்னு பார்த்தால் அதுவும் சவுதி அரேபியாவில் தான். ஆனால் அது ஜித்தாவில் அல்ல, சவுதி அரேபியாவுடைய தலைநகரம் ரியாதுல தான் கட்டப்படுது. அதற்கு ரைஸ் டவர்னு சொல்லப்படும். புருஜ் ஹலீஃபாவுடைய உயரம் 828 மீட்டர், ஜித்தா டவருடைய உயரம் 1000 மீட்டர், அதாவது 1 கிலோமீட்டர். இந்த ரைஸ் டவருடைய உயரம் 2 கிலோமீட்டர், அதாவது 2000 மீட்டர் என்பதாக சொல்லப்படுது. இந்த ரைஸ் டவருக்கு எத்தனை மாடிகள் இருக்குதுன்னு கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. புருஜ் ஹலீஃபாவில் வந்து 163, இதே போல இந்த ஜித்தாவுடைய டவர்ல 167. ஆனா இந்த ரைஸ் டவர்ல 678 மாடிகள் இருப்பதாக சொல்லப்படுது. 2023 ஆகஸ்ட்ல தான் இப்படியாப்பட்ட ஒரு டவரை நாங்கள் கட்ட போறோம் என்பதாக Saudi Arabia அறிவித்தது. அதுவும் நியூ முராபா ப்ராஜெக்ட் என்ற பேரில் 2030 வேர்ஷன் என்ற பேரில் பல விடயங்கள் சவுதி அரேபியாவில் கட்டப்பட்டு கொண்டிருக்குது. உதாரணமாக இந்த Jeddah tower, Rice tower, இதே போல நியோம் சிட்டி என்ற ஒரு கண்ணாடி மாளிகையை Saudi Arabia கட்டி கொண்டிருக்குது. அந்த அடிப்படையில் தான் இந்த ரைஸ் டவரும் தற்பொழுது கட்டப்பட்டு கொண்டிருக்குது. இந்த இரண்டு டவரும் கட்டப்பட்டால் துபாயுடைய மார்க்கெட் அப்படியே குறைந்துவிடும். உலகத்தில் மிகவும் உயரமான கட்டிடத்தை கொண்ட நாடு Saudi Arabia. அதுவும் மிக உயரமான கட்டிடம் என்ற பெயர் இந்த ரைஸ் டவருக்கு தான் கொடுக்கப்படும். ஆகவே இது போன்ற உலகத்தில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விடயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சு கொள்ளணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.